என் தங்கமே, இந்த வராகி தாயானவள் உனக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்தவே உன்னை தேடி வந்துள்ளேன். நான் கூறப்போகும் என்னுடைய வார்த்தைகளை நீ பொறுமையுடன் கேள் என் தங்க பிள்ளையே. உன் வாழ்க்கை இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்படி உன்னை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் உன்னிடம்தான் உள்ளது. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே உள்ளன. கஷ்டத்தை நீ நன்கு கவனித்துப் பார், அதில் துணிச்சல் தென்படும். அதை புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னை அலங்கரிக்கும். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான் உள்ளது என் தங்கப்பிள்ளையே. நீ எதையும் சாதிக்க பிறந்தவன். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும். உனக்குள் எல்லா சக்தியும் உள்ளது. உன்னால் எதையும் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதில் நம்பிக்கை வை. நீ பலவீனமானவன் என்பதை நம்பாதே. எழுந்து நில். உன்னுள் இருக்கும் தெய்வத்தன்மையை வெளிப்படுத்து. உன் வாழ்வில் நீ வெற்றி பெற நினைத்தால் விடாமுயற்சியும் பெரும் மன உறுதியும் நீ கொண்டிருக்க வேண்டும். எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்று நீ நம்பு. இந்த வராகி தாயானவள் என்றும் உன் பக்கம் இருக்கிறாள் என்பதை அறிந்து கொள் என் தங்கமே. உன்னுடைய வாழ்வில் நீ எந்த ஒரு நாளில் உன் முன்னால் எந்த பிரச்சனையும் நீ சந்திக்காமல் முன் செல்கிறாயோ அப்பொழுது நீ தவறான பாதையில் பயணிக்கிறாய் என்று புரிந்து கொள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆகிறாய். உன் எண்ணங்களே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. உன்னுடைய இதயம் சொல்வதை செய். வெற்றியோ அல்லது தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே தான் உண்டு. இந்த வராகி தாயின் அருளும் ஆசியும் என்றும் உனக்கு உண்டு. நீ நலமுடனும் வளமுடனும் வாழ என்னுடைய ஆசீர்வாதங்கள்.